பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமென வலியுறுத்தி 500 கிலோமீட்டர் தூரத்தை 15 மணி நேரத்தில் கடந்து விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்ட கோவை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட். 150 மைல் தூரத்தை சைக்கிளில் கடந்து பயணிக்கும் வீரர்களை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் என அழைப்பதுண்டு. அதேபோல பல மைல் தூரத்தை கடந்து சாதனை செய்துள்ள கோவையைச் சேர்ந்த அல்ட்ரா சைக்கிள் வீரர் ஜி.டி. விஷ்ணுராம் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக 500 கிலோமீட்டர் தூர சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டார். இந்த தூரத்தை வெறும் 15 மணி நேரம் 8 நிமிடங்களில் நிறைவு செய்து சாதனையும் செய்துள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்துங்கள், சைபர் குற்றங்களிலிருந்து விழிப்புடன் இருங்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு நோ சொல்வோம், வேண்டாம் என்று சொல்லுங்கள் ஆகியவை இந்த பயணத்தின் முக்கிய கருப்பொருளாக அவர் தேர்வு செய்துள்ளார். இதுகுறித்து விஷ்ணுராம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: டிசம்பர் 6ஆம் தேதி ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து தனது சைக்கிள் பயணத்தை துவங்கியதாகவும் மறுநாள் டிசம்பர் 7ஆம் தேதி காலை கோவையில் தனது பயணத்தை நிறைவு செய்ததாகவும் கூறினார். இந்த விழிப்புணர்வு பேரணியை ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் தனுஷ்கோடியில் கொடியசைத்து தொடங்கி வைத்ததாகவும் அங்கிருந்து ராமநாதபுரம், மதுரை, தேனி வழியாக கோவையை அடைந்ததாக தெரிவித்தார். இந்த பயணத்தின் நிறைவு பகுதி கோவை விமான நிலையம் அருகே துவங்கி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் முடிவுற்றது. இதில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன், கோவை மாநகர காவல் ஆணையர் ஏ. சரவணசுந்தர் உள்ளிட்ட பல முக்கிய அதிகாரிகள் பங்கேற்று விஷ்ணுராம்க்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தன்னுடன் இந்த இறுதி பயணத்தில் பயணம் மேற்கொண்ட அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு விஷ்ணுராம் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்த பயணம் கின்னஸ் சாதனை புத்தகம், ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் போன்ற சாதனை புத்தகங்களில் இடம்பெறும் ஒரு அதிகாரப்பூர்வ முயற்சியாக அமைந்துள்ளது எனவும் கூறினார்.
என்னடா ரமேஷ்? போகலாம். பேர் சொல்லிட்டு.
வணக்கம், என் பேர் விஷ்ணுங்க. நேற்று ஈவினிங் 3:30க்கு தனுஷ்கோடியில் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிடுங்க. இது என்ன ஈவெண்ட்னா, fastest men to cover 500 kilometers in a road bike. இந்த ஈவெண்ட் எதுக்கு பண்ணேன்னா, women safety and say no to drugs, போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடுக்கு ஒரு இனிஷியேட்டிவுக்காக இந்த ஈவெண்ட் நான் பண்ணணுங்க. நேற்று ஆஃப்டர்நூன் 3:30க்கு ஃப்ளாக் ஆஃப் பண்ணி தனுஷ்கோடியில் அரிச்சல் முனையில், லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா, அங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி மதுரை, தேனி, திண்டுக்கல், ஓட்டன்சத்திரம், பல்லடம் and reached Coimbatore morning 6:38 ஏஎம்க்கு. Total cover distance வந்து 500 kilometers in the span of 15 hours and 8 minutes.
இது என்ன மோட்டிவ்?
இது மோட்டிவ் வந்து purely women safety and say no to ட்ரக்ஸுங்க.
நீங்கள் யார் ஃப்ளாக் ஆஃப் பண்ணது இங்கே?
அங்கே வந்து சந்தேஷ் ஐபிஎஸ்ங்க, Superintendent of Police, Ramnad district. And இங்கே வந்து Commissioner sir, District SP sir and Devanathan sir, Divya madam எல்லாம் வந்திருந்தாங்க இன்றைக்கி.
இந்த ஐடியா இருக்காங்க.
இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா, எனக்கு first say no to drugs தான் இருந்துச்சு. இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்காக we We thought something எதாவது பண்ணலாம் இதுக்குன்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அண்ட் இது பிங்க் பேட்ரோல்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் சிஎம் லான்ச் பண்ணியிருந்தார் 2 வீக்ஸ் பேக். அதுக்கும் சேர்த்து ஒரு ப்ரொமோஷனுக்கு நாங்கள் பண்ணோம்.
இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான ஏதாவது ரெக்கார்ட்ஸ்?
இதுக்கு முன்னாடி வந்து சைக்கிளிங்கில் ஒரு நாலு ரெக்கார்டு வச்சுருக்கானுங்க. ஃபாஸ்டஸ்ட் மென் 1000 கிலோமீட்டர், அது வந்து போதைப்பொருள் தமிழ்நாடுக்கு 2022இல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து காரில் ஒரு நாலு ரெக்கார்டு, மூணு ரெக்கார்டு பண்ணியிருக்கானுங்க.
இதோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு வழிநடக?
ரெஸ்பான்ஸ் ஸ்டார்டிங் அண்ட் மிட்ல நல்லா இருந்துச்சு. மதுரை அண்ட் ராமேஸ்வரம் நல்லா இருந்துச்சு.
நான் ஸ்டாப்பாக வந்தீங்கன்னா?
நான் ஸ்டாப்புங்க. டோட்டலாக 15 ஹவர்ஸ் அண்ட் 8 மினிட்ஸில் வந்து ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணியிருப்போம், அவ்வளோதான் மொத்தமாக.
இந்த அவேர்னஸ் வெளியில சொல்லும்போது மக்கள் எப்படி அந்த விஷயத்தை
இது அங்கே அவேர்னஸ் அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது மக்கள் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் அங்கே very happy to initiate பண்ண நல்லா பண்ணாங்க.
இது நீங்க மட்டும் தான் வந்தீங்களா, இல்ல உங்க கூட யாரும்?
இல்லை, நான் மட்டும் தாங்க. It's a record ride, so நான் மட்டும் தான் பண்ணேன்.
நெக்ஸ்ட் என்னென்ன?
நெக்ஸ்ட் கொஞ்சம் டைம் எடுத்து பிளான் பண்ணணுங்க.
ஸோ எப்போ அஃபிஷியல் ரெக்கார்டு வந்து கைக்கு வரும் sir?
Official record Asia and India இப்போ சார் கொடுத்துட்றாரு. சார், ஏஷியா அண்ட் இந்தியா இப்போ சார் கொடுத்துருவாரு. கின்னஸ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். It will take ஒரு 60 days to 90 days to.
என்ன ரெக்கார்டு சார் இப்போ?
இப்போ வந்து fastest men to cover 500 kilometers in road bike. தனிநபர் 500 கிலோமீட்டர் ரோட் பைக்கில் எந்த அளவுக்கு ஷார்ட் டைமில் பண்ண முடியுங்கிறது ஒரு ரெக்கார்டு இது.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ ரிஸ்க் எது இருந்ததுங்களா இதுல?
இதுக்கு ரிஸ்க் வந்து எஸ், ஸ்டார்டிங்கில் வந்து விண்ட், வெரி பேட் விண்டுங்க. அது வந்து தனுஷ்கோடி எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப ரெண்டு பக்கம் கடல் நடுவில் ரோடு இருக்கு. ஒரு 24 25 கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மண்டபம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, 44 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் கொஞ்சம் it was easy and night ஆயிடுச்சு, it was good easy. இதுக்கு முன்னே நான் பண்ண ரெக்கார்டு வந்து 17 மணி நேரம் 10 நிமிஷங்க.
இந்த மதுரையில இருந்து நீங்க இப்போ ஒட்டன்சத்திரம் இந்த ரூட் இருக்குது, அதுக்காக தேனி போய்
Okay, Rameswaram to Dhanushkodi to Coimbatore 410 kilometre தானுங்க. லூப் எடுத்தால் அதான் 500 கிலோமீட்டர் வரும். அதுக்காக அந்த லூப்புக்காக 500 கிலோமீட்டர்ஸ்.
ஆ.